1864 உள்ள இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை உங்க மொபைல் போனை பயன்படுத்தி நீங்களே இலவசமா டவுன்லோட் பண்றதுக்கு முதல் கமெண்ட்ல இருக்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த வெப்சைட்டுக்குள்ள போய் லாகின் பண்ணிருங்க. ஒருவேளை உங்ககிட்ட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் இல்லைன்னா கீழே இருக்கிற ரிஜிஸ்டர் அப்படிங்கறத தொட்டு உங்களுக்கான லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் உருவாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் OSR records அப்படிங்கிற இந்த ஆப்ஷனுக்குள்ள போய் உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய கிராமத்தை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி PDF ஒன்று டவுன்லோட் ஆகும். அந்த PDFல 1864ல இருந்து 1897 வரைக்கும் நீங்க செலக்ட் பண்ண அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் உள்ள சொத்துக்களை யாரு வச்சிருந்தா அப்படிங்கிற தகவல்கள் இதுல இருக்கும். அதுவும் சர்வே நம்பரோட இருக்கும். நாம ஒரு இடத்த வாங்கும் போது இந்த மாதிரி பழைய ஆவணங்களை செக் பண்ணி வாங்குறதுனால நாம ஏமாற்றப்படுகிறத தடுக்கலாம். அது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 1864வது வருஷம் நீங்க இன்னைக்கு வாங்க போற இடம் கோவில் நிலமாவோ அல்லது வாய்க்காலாவோ இருந்துச்சுன்னா இன்னைக்கு அந்த இடத்துக்கு என்னதான் பத்திரமும் பட்டாவும் இருந்தாலுமே அந்த இடத்த ஒருவேளை நீங்க வாங்கிட்டீங்கன்னா அறநிலைத்துறை என்னைக்குனாலும் சரி இது என்னோட நிலம் அப்படின்னு சொல்லி உங்களை காலி பண்ணலாம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பழைய ஆவணங்களை நீங்க கலெக்டர் ஆபீஸ்லயோ அல்லது சென்னையிலயோ நேர்ல போய் தான் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த வெப்சைட்ல நாம ஒரே கிளிக்ல இலவசமாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்ல, இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்க இனாம் ஃபேர் ரிஜிஸ்டருடைய ரெக்கார்டையுமே ஒரே கிளிக்ல உட்கார்ந்த இடத்துலயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, பழைய ஜிஓ, அது போக கெசட் சம்பந்தமான ஆவணங்கள், இன்னுமே பல பழைய ஆவணங்களை நீங்க இந்த வெப்சைட் மூலமா இலவசமாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பழைய ஆவணங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா முதல்ல இந்த வெப்சைட்ல செக் பண்ணுங்க. ஒருவேளை இந்த வெப்சைட்ல உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல உங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் அந்த ஆவணத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.